உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். கிளியோம் கைனேந்திரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது வேளை, நல்வேளை. இந்த நல்வேளை விதை நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த விதையை வாங்கி பொடித்து சூரணமாக்கி இரண்டு முதல் நான்கு கிராம் வரையிலே இரண்டு நாளைக்கு காலையிலே மட்டும் பாலோடு சேர்த்து பருகிவிட்டு மூன்றாவது நாள் காலையிலே பதினைந்து முதல் இருபது எம்எல் வரை விளக்கெண்ணெயை சாப்பிடுவதனாலே இந்த வயிற்றிலே இருக்கின்ற பூச்சிகள் அத்துணையும் போக்குகின்ற ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த நல்வேளை விதை தரும். அது மட்டும் அல்லாமல் பழைய மலத்தை உடைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாகவும் இந்த நல்வேளை விதை விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கருவேலம் மரத்தினுடைய கொழுந்து அகேஷியா நிலோட்டா, அகேஷியா நிலோட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கருவேலம். அதனோட கொழுந்தை எடுத்து அரைத்து ஒரு நெல்லிக்காய் அளவு சில நாட்கள் காலையிலே நீரோடு கலந்து சர்க்கரை கலந்து பருகி வருகின்ற பொழுது குத்திருமல், வறட்டு இருமல், த பெர்சிஸ்டிங் காஃப் என்று சொல்லக்கூடிய அடிக்கடி வரக்கூடிய இருமல் இவற்றையெல்லாம் போக்கி தொண்டை காய்ந்த நிலையை போக்குகின்ற ஒன்றாக இந்த கருவேலனுடைய இலை கொழுந்து விளங்கும் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் சிறுநீரக பாதையை சீர் செய்யக்கூடியதாகவும் இது திகழும் என்பதை மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, வயிறு என்பது அகடு என்று தமிழிலே சொல்வார்கள். இது ஒரு அடுமனை போல நம் உடலுக்கு பயன் தருகின்ற ஒன்றாக விளங்குகிறது. நாம் சாப்பிடுகின்ற உணவை எரித்து அதனுடைய சத்துவத்தை அந்தந்த பகுதிகளுக்கு அது பரிமாறுகின்ற பணியை வயிறு செய்கிறது. இந்த வயிறு கெடும்போதெல்லாம் நாம் வைத்தியரிடம் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. நோயாளி ஆகின்ற நிலையினாலே இப்படி வைத்தியரை நாடுகின்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. வயிறு சரியாக இருப்பதற்கு இன்று ஒரு எளிய மருத்துவத்தை நாம் பார்ப்போம். அதற்கு வெந்தயம், நாம் இல்லத்திலே உணவுக்காக பயன்படுத்துகின்ற வெந்தயம், ட்ரைகோனல்லா ஃபோயனம் கிரேக்கம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது இந்த வெந்தயம். அதனோடு ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய சுக்கு. இந்த சுக்கு வாயுவை வெளுத்தள்ளக்கூடிய ஒன்றாக, வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய ஒன்றாக, செரிமானத்தை சீர் செய்யக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அதனோடு பிலாந்தஸ் எம்பெல்லிகா என்று சொல்லக்கூடிய நெல்லி வற்றல், புது நெல்லியாக இருந்தாலும் நாம் பயன்படுத்தலாம். வத்தலாக இருக்கும் பொழுது அதை ஊற வைத்து அதனுடைய சாறை நாம் எடுத்துக்கொள்வதனாலே நெல்லிச்சாறுக்கு இணையாக அது பயன் தரும். விட்டமின் சி செறிந்தது, அயர்ன் என்று சொல்லக்கூடிய இரும்பு சத்துவத்தை அது பெரிதாக பெற்றிருக்கிறது. அந்த வகையிலே மேங்கிஃபெரா இண்டிகா என்கின்ற மேங்கோ, மாங்காய், மாங்காயினுடைய விதை அல்லது மாம்பழத்தினுடைய விதை, மாம்பருப்பு என்று இதை சொல்வார்கள். இந்த விதையை பொடித்து சாப்பிடுகின்ற பொழுது இது ஒரு ஸ்டிப்டிக் என்கின்ற வகையிலே, ஹெமஸ்டாட்டிக் என்கின்ற நிலையிலே குருதி கசிவை நிறுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஒரு துவர்ப்பி என்கின்ற வகையிலே இது நமக்கு பயன்பட்டு புண்களை ஆற்றுகின்ற வல்லமையுடையதாகவும் திகழ்கிறது. இதனோடு பியூனிகா கிரானேட்டம் என்று சொல்லக்கூடிய மாதுளை, இந்த மாதுளையும் ஒரு அற்புதமான ஸ்டிப்டிக் ஹெமஸ்டேட்டிக் என்கின்ற வகையிலே பயன்பட்டு எந்த கசிவாக இருந்தாலும், வெள்ளை போக்காக இருந்தாலும், குருதி போக்காக இருந்தாலும், இது மலப்போக்காக இருந்தாலும் அதை நிறுத்துகின்ற வல்லமை உடையதாக திகழ்கிறது. இவற்றோடு அஜ்வைன் என்று சொல்லுகின்ற ஓமம், ஓமம் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலேயும், ஒரு டைஜஸ்டிவ் என்கின்ற நிலையிலேயும், ஒரு ஆன்டி டயரியல் என்கின்ற வகையிலேயும் நமக்கு பயன் தருகின்ற ஒன்றாக திகழ்கிறது. அதனோடு சோலனம் டோர்வம் என்று சொல்லக்கூடிய சுண்டைக்காய், இந்த சுண்டைக்காய் புதிதாக இருந்தாலும் சரி அல்லது வற்றலாக இருந்தாலும் அந்த சூரணத்தை நாம் பயன்படுத்துவதனாலே ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலேயும், ஆன்டி அல்சரேட்டிவ் என்கின்ற நிலையிலேயும் வயிற்று புண்களை ஆற்றக்கூடியதாகவும், ஒரு மைல்டு லாக்ஸேட்டிவ் என்கின்ற வகையிலே மலத்தை வெளித்தள்ளக்கூடியதாகவும் இந்த சுண்டைக்காயும் சரி அதனுடைய சூரணமும் நமக்கு பயன் தருகிறது. அன்பான நேயர்களே, நாம் இன்று இந்த சுண்டைக்காய் முதலான பொருட்களை கொண்டு ஒரு எளிய மருத்துவத்தை செய்து வயிற்றை சீராக்கக்கூடிய நிலையை நாம் பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி பசியின்மை, உணவில் விருப்பமின்மை, மாந்தம், சுவையின்மை, குமட்டல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சுக்கு பொடி, ஓமம், வெந்தய பொடி, சுண்டை வற்றல் பொடி, நெல்லி வற்றல் பொடி, மாம்பருப்பு பொடி, மாதுளை தோல் பொடி. மாதுளம் பழத்தோட தோலை மட்டும் எடுத்து நம்ம நல்லா காய வச்சு வெயிலில் காய வச்சுட்டு அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சூர்ணம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதே போல் நெல்லி வற்றல் மற்றும் சுண்டை வற்றல் இவை இரண்டுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதையும் வாங்கி நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சிருக்கோம். ஓமம் மட்டும் நம்ம டைரக்டா சேர்க்க போறோம். ஓமத்தை லேசா வறுத்துட்டு மற்ற பொருட்கள் எல்லாம் அதுக்கப்புறம் ஆட் பண்ண போறோம். இதெல்லாம் சேர்த்து நம்ம சம அளவு ஒரு சூர்ணமா தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம். அந்த சூர்ணத்துல இருந்து ஒரு தேக்கரண்டி அளவு இட்டு நம்ம கஷாயம் பண்ணியும் குடிக்கலாம் டெய்லி. அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷா இது போல ப்ரிப்பேர் பண்ணியும் குடிக்கலாம். ஓமம் ஒரு கால் தேக்கரண்டி அளவு எடுத்து நல்லா வறுத்துடணும். நமக்கு மாந்தம் ஆகும் பொழுது பசின்ற உணர்வு இருக்காது. எப்பவுமே வயிறு ஃபுல்லா இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம நேரம் பார்த்து சாப்பிட வேண்டியதா இருக்கும். பசி எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்காது. அப்படி இருந்ததுன்னா இந்த மருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே போல கொஞ்சம் சாப்பிட்டாலே ஒரு சிலருக்கு வயிறு ஃபுல்லாயிடும், நல்லா சாப்பிட முடியாது. அந்த மாதிரி இருந்தாலும் அந்த மருந்தை சாப்பிடலாம். சிலருக்கு பார்த்தோம்னா சாப்பிட்ட உடனே வயிற்று வலி வரும். அதனாலேயே சரியா சாப்பிட மாட்டாங்க. வயிறுல குடல்ல புண்ணு இருக்கும் பொழுது சாப்பிட்ட உடனே நமக்கு வயிற்று வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. டியோடினல் அல்சர் இருக்கிறவங்களும் இந்த மருந்து எடுத்துக்கலாம். இந்த ஓமம் கருகணும் லேசா. ஓமம் கருகினதும் நம்ம நீர் விட்டுட்டு மற்ற பொருட்கள் எல்லாம் இதுல ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமா நீர் விட்டுக்கலாம். இப்ப நம்ம மற்ற பொடி எல்லாமே சேர்க்கலாம். மாதுளை தோல் பொடி ஒரு கிராம் அளவுக்கு, எல்லாமே நம்ம ஒரு கிராம் அளவுக்கே சேர்க்கலாம். சுண்டை வற்றல் பொடி, நெல்லி வற்றல் பொடி, சுக்கு பொடி, வெந்தய பொடி, மாம்பருப்பு. நமக்கு சீசன்ல மாங்காய் கிடைக்கும் பொழுது அந்த கொட்டையை நீக்கிட்டு உள்ள இருக்கிற அந்த பருப்பை மட்டும் எடுத்து நம்ம காய வச்சு வச்சுக்கிட்டோம்னா தேவையான போது நம்ம மருந்துக்காக பயன்படுத்தலாம். மாம்பருப்பு பொடி ஒரு கிராம் அளவுக்கு. மாம்பருப்பு பொடியை நம்ம பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் பயன்படுத்தலாம். அதே போல நமக்கு கழிச்சல் இருக்கும் பொழுது மாம்பருப்பு பொடியை மோர்ல கலந்து குடிச்சா கழிச்சல் உடனடியா நிற்கும். இந்த பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை ஒரு கஷாயமா தயார் பண்ணி நம்ம குடிக்கலாம். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். வெந்தயம், ஓமம், சுக்கு, மாம்பருப்பு, நெல்லி வற்றல், சுண்டை வற்றல் மற்றும் மாதுளை தோல் சேர்ந்த இந்த கஷாயத்தை நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது பசியின்மை, மாந்தம், செரியாமை, உணவில் விருப்பமின்மை போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் டியோடினல் அல்சரை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, மாதுளை தோல் மாம்பருப்பு வெந்தயம், சுக்கு, அதனோடு ஓமம், சுண்டை வற்றல் இவற்றை சேர்த்து ஒரு தீநீராக நாம் இங்கே வைத்திருக்கின்றோம். இந்த பொருட்கள் அத்துணையுமே த ஃபிளாட்டுலன்ஸ் என்று சொல்லக்கூடிய வயிற்றிலே வாயு சேர்ந்து வயிறு உப்புசம் என்கின்ற நிலையை மாற்றக்கூடிய ஒன்றாக, அகட்டு வாயு அகற்றியாக ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற பணியை செய்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நௌசியா வாமிட்டிங் என்று சொல்லக்கூடிய குமட்டல், வாந்தி இவற்றை நிறுத்தக்கூடியதாக திகழ்கிறது. இந்த ஐபிஎஸ் என்று சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் என்று சொல்லுவார்கள். அடிக்கடி மலம் கழிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு, கழிவறைக்கு சென்று வந்த உடனே மீண்டும் அந்த கழிவறைக்கு செல்ல வேண்டிய உணர்வை கொடுப்பது இந்த ஐபிஎஸ் என்பது. அந்த நோயை கூட இது நீக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக திகழ்கிறது. எந்த ஒழுக்காக இருந்தாலும், குருதி ஒழுக்காக இருந்தாலும் சரி, வெள்ளை ஒழுக்காக லுகேரியா என்கின்ற நிலையாக இருந்தாலும் சரி, அதிக சிறுநீர் வெளியேறுகின்ற நிலையாக இருந்தாலும் சரி, இந்த மாதுளை முதலான பொருட்கள் சேர்ந்த இந்த தீநீர் நமக்கு ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தரும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, மாதுளை, மாம்பருப்பு இவற்றை முதலாக கொண்டு ஒரு எளிய மருத்துவத்தை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.